ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி 10 கிலோ சிக்கன் தொக்கு செய்ய போகிறோம். சூப்பராக நான் ரொம்ப டேஸ்ட்டாக. இப்போ அதுக்கு 1 லிட்டர் எண்ணெய், இதுக்கு தேவையான பட்டை கிராம் ஏலக்காய் சோம்பு, பட்டை 15 கிராம், ஏலக்காய் 10 கிராம், கிராம்பு 8 கிராம், சோம்பு 10 கிராம். இந்த அளவுக்கு எடுத்து எண்ணெயில் போட்டு எப்பவும் போல் நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம் ஒரு 3 கிலோ வெங்காயம். ஏன்னா தொக்கு மாதிரி நமக்கு கெட்டியாக இருக்கணும். அதனால் பச்சை மிளகாய் ஒரு 150 கிராம், கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு புதினா மல்லித்தழை, கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து எப்பவும் போல் நம்ம வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கணும். அதாவது நல்லா புரிஞ்சுக்கிங்க, நீங்கள் பொன்னிறம்னு சொன்ன உடனே இந்த பகோடாவுக்கு இருக்கிற மாதிரி ரொம்ப மஞ்சள் கலராக ஆகும் பாருங்க, அந்த மாதிரி கிடையாது. அந்த ஓரம் கார்னர் மட்டும் பொன்னிறமாக ஆகணும். அப்போ தான் நமக்கு அந்த சாந்து கிடைக்கும். சரிங்களா? இப்போது அந்த வெங்காயம் பொன்னிறமாக வதங்கின உடனே நம்ம அரைச்சி வச்சுருந்த பூண்டு இஞ்சி, 1 கிலோ பூண்டு 1/2 கிலோ இஞ்சி, நல்லா தொக்குக்கு கெட்டியாக நம்ம செய்கிறோம். இந்த அளவு சேர்த்து இப்போது நம்ம 10 கிலோ கறிக்கு 5 கைப்பிடி உப்பு சேர்க்கணும். நான் ஒரே கையளவுக்கு சேர்த்துருக்கேன். இது கூட நம்ம எடுத்து வச்சிருந்த 3 கிலோ தக்காளி அளவு எல்லாம் நான் உங்களுக்கு வாய்ஸ்லேயே சொல்கிறேன், நீங்கள் பார்த்து நோட் பண்ணி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சிம்பிளாக இருக்கும், சாப்பிட ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த 65க்கு விட்டோம் இல்லையா, 20 கிராம் 15 கிராம் அந்த அளவுக்கு சைஸில் கறி வெட்டி இந்த தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே அப்படியே நம்ம எடுத்து வச்சுருந்த சிக்கனை இந்த இது கூட சேர்த்து இப்போ நல்லா வதக்கணும். அதாவது இங்கே நான் தொக்கு மாதிரி செய்யும்போது சிக்கனை நல்லா வேக வைக்கலாம். ஏற்கனவே பீஸ் நமக்கு சின்ன சின்னதாக இருக்கிறதுனால அது உடையாது. அதே பக்குவத்தில் தான் நமக்கு நல்லா ஜூஸியாக கிடைக்கும். இது கூட கொஞ்சம் காரமாக இருக்கணும்னு சொல்லி தனி மிளகாய்த்தூள் ஒரு 75 கிராம் சேர்த்துக்கிட்டேன். இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா 100 கிராம் சேர்த்துக்குங்க. ஏன்னா நம்ம எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி உப்பு காரம் செக் பண்ணி அதுக்கப்புறம் கூட காரம் சேர்த்துக்கலாம். இப்போது தனி மிளகாய்த்தூள் சேர்த்து இது கூட 100 கிராம் சிக்கன் தூள், அப்புறம் இது கூட மல்லித்தூள் 100 கிராம் சேர்த்துக்கிறோம். இந்த சிக்கன் தூள், மல்லித்தூள், இந்த தனி மிளகாய் தூள், அப்புறம் இது கூட குழம்பு மிளகாய் தூள், அதுவும் அரைச்ச நம்மளே அளவோடு அரைச்ச குழம்பு மிளகாய் தூள், இது ஒரு 150 கிராம் அளவுக்கு சேர்த்து அப்படியே நம்ம லேசாக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அந்த கறியை மசாலாவில் வேக வச்சு அது தொக்கு மாதிரி ஆக்கணும். இப்போது நம்ம சிக்கன் குழம்புக்கு, சிக்கன் கிரேவிக்கு நம்ம பார்க்க வேண்டிய முதல் பக்குவமே அந்த கறியை வேக வச்சு நீர் வர வச்சு அந்த நீருக்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஊற்றணும். அப்போ தான் நமக்கு சிக்கன் குழம்பு கெட்டியாக கிடைக்கும். இங்கே தொக்கு மாதிரி நம்ம செய்யறதுனால கொஞ்சமாக தண்ணி விட்டு கறி நல்லா வேக வைக்கிறோம். அந்த பார்த்த உடனே கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்க அதுக்காக கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கிட்டேன். ஃபுட் கலர் உங்கள் விருப்பம். இங்கே பந்திலலாம் சாப்பிடும் போது பார்க்கும்போது அது நல்ல ஒரு கலராக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு சாப்பிட்ற ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு மைண்டு வரும். அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். இங்கே பாருங்கள், அந்த தண்ணி சேர்த்து அந்த சிக்கன்லேருந்து வந்த தண்ணியும் சேர்ந்து நல்லா கொதித்து அப்படியே நமக்கு அப்படியே அந்த சாந்து கெட்டியாக வரும். கெட்டியாக வந்து அப்படியே அந்த கறியும் அந்த சாந்தும் தூக்கி அள்ளி ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே நல்ல ஒரு கறி ஜூஸியாக மசாலாவாக சாப்பிட சூப்பராக இருக்கும். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், எப்போவுமே நான்வெஜ்ஜு நம்ம கறி வறுவல் குழம்பு பிரியாணி எது செஞ்சாலும் தயிர் எலுமிச்சம்பழம் கண்டிப்பாக சேர்த்துக்குங்க. அந்த உப்பு காரம் புளிப்பு இவை மூணும் சேர்ந்து தான் நம் நாக்குடைய சுவை அதிகப்படுத்தும். 1/2 லிட்டர் தயிர், 4 எலுமிச்சம்பழம் இதில் சேர்த்துக்கிட்டேன். அது வீடியோ எடுக்க முடியல. நல்லா பாருங்கள், எவ்வளோ ஒரு கெட்டியாக அந்த சாந்தும் கறியும் சாப்பிட பார்க்கவே சூப்பராக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.